ஜனவரி மாதம் 17ஆம் தேதி, பொதுக்காலம் முதல் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவசனங்கள் 1 முதல் 5 மற்றும் 11. கடவுள் தரும் ஓய்வை பற்றி அவர் அளித்த வாக்குறுதி இன்னும் நிலைத்திருப்பதால் உங்களுள் எவரேனும் அதை அடைய தவறிவிடக்கூடாது என எண்ணுகிறேன். இது குறித்து நாம் கவனமாயிருப்போமாக. ஏனெனில் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போலவே நமக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. ஆயினும் அவர்கள் கேட்ட செய்தி அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. ஏனெனில் கேட்டவர்கள் அச்செய்தியை நம்பிக்கையோடு கேட்கவில்லை. இந்த ஓய்வை பெறுகிறவர்கள் நம்பிக்கையுடன் இருக்கும் நாமே. இதை குறித்தே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் என எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. எனினும் உலகம் தோன்றிய காலத்திலேயே கடவுளுடைய வேலைகள் முடிந்துவிட்டன. ஏனெனில் மறைநூலில் ஓரிடத்தில் ஏழாம் நாள் பற்றி கடவுள் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் மேற்சொன்ன சொற்றொடரில் அவர்கள் நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்றிருக்கிறது. ஆதலால் கீழ்ப்படியாதவர்களின் மாதிரியை பின்பற்றி எவரும் வீழ்ச்சியுறாதவாறு அந்த ஓய்வை பெற முழு முயற்சி செய்வோமாக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானுட மகனுக்கு அதிகாரம் உண்டு. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, வசனங்கள் 1-12 வரை. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயில் அருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறைவார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது முடக்கு வாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தினால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார்.
அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்கு வாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதைப்போல் நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தை கொஞ்சம் உற்று நோக்கினோம் என்றால் அதன் ஆசிரியர் யூத கிறிஸ்தவர்களின் மூதாதையர்களான இஸ்ரேல் மக்கள் செய்த தவறுகளை சுட்டி காண்பித்து அதே தவறுகளை இவர்களும் செய்துவிடக்கூடாது என்பதை அறிவுறுத்துவதாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். மூதாதையரின் குணநலன்களை உள்வாங்கிக் கொள்வதற்கான சோதனை சந்ததியினருக்கும் உண்டு என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இஸ்ரேல் மக்கள் செய்த அதே தவறுகளை யூத கிறிஸ்தவர்களும் செய்யும் போது இஸ்ரேல் மக்களைப் போல இவர்களும் துன்ப வாழ்விற்குள் சிக்க நேரிடும் என்பதையும் எடுத்துரைக்கிறார். உதாரணத்திற்கு நேற்றைய வாசகத்தில் இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்தில் சோதனையில் வீழ்ந்தது போல யூத கிறிஸ்தவர்களும் சோதனையில் வீழ்ந்துவிடக்கூடாது என்பதை அறிவுறுத்தி எழுதியதை நாம் வாசித்தோம். இன்றைய முதல் வாசகத்தில் பாலைவனத்தில் இஸ்ரேல் மக்கள் கடவுளின் வாக்குறுதியை நம்பாததன் காரணமாக அந்த வாக்குறுதியின் பலனை அவர்கள் அனுபவிக்கவில்லை என்பதை எடுத்துரைத்து யூத கிறிஸ்தவர்களும் அவ்வாறு இருக்கக்கூடாது என்பதை எடுத்துரைக்கிறார். இஸ்ரேல் மக்களை இறைவன் எகிப்திலிருந்து மோசே தலைமையில் கொண்டு வந்தபோது அவர்களுக்கு பாலும் தேனும் பொழியும் நாட்டை கொடுக்கப் போவதாகவும் அந்த நாட்டில் அவர்கள் இளைப்பாறுதலை அனுபவிப்பார்கள் என்பதையும் எடுத்துரைத்தார். அவர்கள் எகிப்தில் கடினமான வேலைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தார்கள். இதற்கு மாற்றான இளைப்பாற்றியை அனுபவிக்கின்ற ஒரு நாடு அவர்களுக்கு கிடைக்கும் என்று முன் அறிவித்தார். விடுதலை பயணம் 33:14.
ஆனால் இஸ்ரேல் மக்களின் வரலாற்றை உற்று நோக்கும் போது இது நடந்தேறவில்லை. இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டில் குடியேறிய நாள் முதல் தங்களுக்குள்ளும் பிற இன மக்களோடும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். இதற்கான காரணமாக எபிரேய நூலாசிரியர் சொல்வது, பாலைவனத்தில் இஸ்ரேல் மக்கள் தங்களது கடவுளின் வாக்கை நம்பவில்லை என்பதாகும். இவ்வாறு தனது வாக்கை மக்கள் நம்பாதன் காரணமாக கடவுளே கோபம் கொண்டு, நான் அளிக்கும் இளைப்பாற்றிய நாட்டிற்குள் நுழையவே மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டார். திருப்பாடல் 95 இறைவசனம் 11 மற்றும் எண்ணிக்கை 14 20 முதல் 23 வரை உள்ள வசனங்கள். இஸ்ரேல் மக்கள் செய்த அதே தவற்றை தொடக்க கிறிஸ்தவர்களும் செய்துவிடக்கூடாது என்பதை எபிரேய நூலாசிரியர் அறிவுறுத்துகிறார். இறைமகன் இயேசுவும் இளைப்பாறுதலை தருவதாக வாக்கு கொடுத்தவர்தான். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் அவர். மத்தேயு 11:28. எனினும் இப்படிப்பட்ட இளைப்பாற்றியை அடைவதற்கு மிக முக்கியமானது இயேசுவின் வார்த்தையில் நம்பிக்கை கொள்வது. இயேசுவின் வார்த்தையில் நம்பிக்கை கொள்ளுகிற எந்த மனிதரும் அவர் தருகின்ற இளைப்பாற்றியை அனுபவிப்பார் என்கின்ற செய்தியை எபிரேய நூலாசிரியர் தருகிறார். இந்த செய்தியானது இன்றைய நற்செய்தியில் உறுதிப்படுத்தப்படுகிறது. இயேசு கப்பர்நாகூமில் ஒரு வீட்டில் இருந்ததாகவும் அவரை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே இருந்ததாகவும் பார்க்கிறோம். எனினும் அவரை சுற்றி இருந்த கூட்டம் அவரது வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டது என்று சொல்லிவிட முடியாது. அங்கிருந்த பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் அவர் பேச்சில் குற்றம் கண்டுபிடிக்கும் நோக்குடனே அங்கு இருந்தனர். எனவேதான் அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொன்னபோது, இவன் ஏன் இப்படி பேசுகிறான், இவன் கடவுளை பழிக்கிறான், கடவுள் ஒருவரை அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என்று எண்ணி தங்களுக்குள் இடறல்பட்டனர். இதற்கு மாறாக இயேசுவின் வார்த்தையில் நம்பிக்கை கொண்டவர்கள் முடக்குவாதமுற்றவரும் அவரை கட்டிலோடு தூக்கி கொண்டு வந்த நால்வரும். இப்படிப்பட்ட நம்பிக்கையின் காரணமாகவே அவர்கள் இயேசுவின் இளைப்பாற்றியை அனுபவித்தனர். குணம் பெறுதல் என்பது ஒரு வகையான இளைப்பாறுதலே. நோயின் தன்மைகளிலிருந்தும் வேதனையின் பாதிப்புகளிலிருந்தும் இயேசு விடுதலையையும் இளைப்பாற்றியையும் முடக்குவாதமுற்றவருக்கு வழங்கினார். ஜெபம். இறைவா, வாழ்வின் எச்சூழ்நிலையிலும் உம் மீதான நம்பிக்கையை மட்டும் நாங்கள் இழந்து விடாதன் மூலம் நீர் தருகின்ற நம்பிக்கையை அனுபவிக்க வரம் தாரும். ஆமேன்.
உன் படுக்கையை தூக்கிக் கொண்டு எழுந்து நட.
வீழ்வது பலவீனம், வீழ்ந்து கிடப்பதோ மதியீனம். எழுந்து நட.
விழுவதுதான் வாழ்வின் நியதி. எழுவதுதான் இறைவன் தந்த உறுதி. இறைவன் தந்த உறுதி. எழுந்து நடந்திட வேண்டும், எழுந்து நடந்திட வேண்டும். உன் வாழ்வின் சுமையை தோளில் சுமந்து எழுந்து நடந்திட வேண்டும். மனமே துணிந்து நடந்திட வேண்டும், எழுந்து நடந்திட வேண்டும். பொன்னுமில்லை பொருளும் இல்லை எந்தன் கையிலே, என்னுள் உறையும் இறைவன் தந்திடும் உறுதி நெஞ்சிலே.
பொன்னுமில்லை பொருளும் இல்லை எந்தன் கையிலே, என்னுள் உறையும் இறைவன் தந்திடும் உறுதி நெஞ்சிலே. அந்த உறுதி தந்த துணையில் நானும் துணிந்தே செல்கிறேன். அந்த உறுதி தந்த துணையில் நானும் துணிந்தே செல்கிறேன். உன்னுள் அந்த தெய்வம் உண்டு, துணிந்தே செல்லுவா, துணிந்தே செல்லுவா. எழுந்து நடந்திட வேண்டும். விழுகின்ற விதைதான் தளிராய் மலரும், இதுதான் உண்மையே. விழுவதும் எழுவதும் வாழ்வின் நியதி, உணர்ந்தால் நன்மையே. விழுகின்ற விதைதான் தளிராய் மலரும், இதுதான் உண்மையே. விழுவதும் எழுவதும் வாழ்வின் நியதி, உணர்ந்தால் நன்மையே. எந்த லட்சிய வாழ்விலும் இந்நிலை தொடரும், உணர்வாய் உள்ளமே. எந்த லட்சிய வாழ்விலும் இந்நிலை தொடரும், உணர்வாய் உள்ளமே. உறுதியில் நிலைத்து வாழ்வை எதிர்கொள், உயிர்ப்பாய் திண்ணமே, உதிர்ப்பாய் திண்ணமே. எழுந்து நடந்திட வேண்டும், எழுந்து நடந்திட வேண்டும். உன் வாழ்வின் சுமையை தோளில் சுமந்து எழுந்து நடந்திட வேண்டும். மனமே துணிந்து நடந்திட வேண்டும், எழுந்து நடந்திட வேண்டும்.